எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பதிவு. எனக்கு அரசியலை பற்றி ஒரு தாட்டும் தெரியாது, ஒரு நாலேஜும் கிடையாது. இருந்தாலும் சரி ஓகே ஏதாவது ஒன்று பண்ணலான்னு தான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். சரி vlog தான் மேக்ஸிமம் மைண்ட் செட்டில் இருந்துச்சு. சரி கொஞ்ச நாளில் சரி தளபதி பற்றி பேசலாம், தளபதி சம்மந்தப்பட்ட ஏதாவது அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு தாட்டு சின்னதாக இருந்துச்சு. அப்படி பண்ணும்போது ஒரு வீடியோ நல்ல அது வரைக்கும் 1K 2K போயிட்டு இருந்தது, திடீர்னு 10K வரைக்கும் போச்சு. சரி ஓகே இது நல்லா வியூஸ் போகுதே, அப்போ தளபதி ஃபேன்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் அது ரிலேட்டடாக சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அது ரிலேட்டடாக சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அரசியல் ரிலேட்டடாக சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அரசியல் ரிலேட்டடாக சர்ச் பண்ணும்போது எது எதெல்லாம் நடந்திருக்குது, இது வரைக்கும் என்னெல்லாம் வேணும், எதெல்லாம் நான் மறந்துருக்கேன், எதெல்லாம் பார்த்தும் பார்க்காதமா போயிருக்கேங்கன்னு ஒவ்வொன்றா டீட்டெயிலாக விசாரிக்க ஆரம்பிச்சு அது எங்கே கொண்டு போய் முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரூரில் 41 பேர் செத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த அன்னைக்கு நைட்டு உட்காந்து எல்லா டிவி சேனலும் லைவ் முதற்கொண்டும் வெடிய வெடிய உட்காந்து ஒவ்வொரு இன்ட்டு பை இன்ட்டா ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு இதும் உட்காந்து தெளிவாக பார்க்குற அளவுக்கு, எது தெளிவாக பார்க்குற அளவுக்கு இது வரைக்கும் நியூஸ் சேனலே பார்க்காத ஒருத்தன் அந்த அன்னைக்கு நைட்டு உட்காந்து தெளிவாக பார்க்க ஆரம்பித்து அதுலேருந்து தொடர்ந்து அந்த நாள்லேருந்து நாள் வரைக்கும் தொடர்ந்து அது ரிலேட்டடாக எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஃபேவரான விஷயங்கள், உண்மையான மக்கள் கருத்து டேரெக்டாக எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வேறு எதுவும் நான் பேச மாட்டேன், வேறு எதுவும் என் பேச யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, நான் என்ன பேசணும்னு யாருக்கும் புரியாது. சில இடத்துல ஒவ்வொரு நேரத்தில் வாய்ஸ் மட்டும் கொடுத்துருப்பேன், சில இதெல்லாம் டேரெக்டாக மக்களுக்கு சொல்ல வேண்டியது டேரெக்டாக சொல்லியிருப்பேன். அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது குறிப்பிட்ட ஒரு சில ஐடியிலேருந்து மட்டும் எனக்கு குறிப்பிட்ட சில கமெண்ட் மட்டும் மாறி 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 வந்துகிட்டே இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நீ வந்து மூஞ்சியே சரியாக காட்ட மாட்டேங்கிற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டு ஒரு பேட் வேர்டு. செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ திராணி இல்லாத உனக்கு எதுக்கு வீடியோ பண்ணுற அப்படிங்கிற மாதிரி செகண்டு. தேர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொழப்புக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை சரியாக சொல்ல முடியல, நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கனால சரியாக சொல்ல முடியல. ஆனால் என் வீடியோவில் மற்ற சொன்னதை வந்து டேரெக்டாக எடுத்து போட்டிருப்பேனே தவிர நானாக எந்த விஷயத்துலையும் கெட்ட வார்த்தை பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து பேசலாம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் டேரெக்டாக பேசக்கூடாது தானே. மறைமுகமாக சொல்லிட்டு போனால் யோசிச்சு புரியவங்களுக்கு புரிஞ்சிடும். சில பேர் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனை வேணாம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஓகேங்களா? சரி, அந்த டாபிக் அப்புறம் வருவோம். இப்போது அந்த கமெண்ட்ல எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் கால் பண்ணி திட்டுற அளவுக்கு வந்துருச்சு. நான் எதுவுமே பண்ணல பெருசாக வந்து இவங்க தான் அப்படின்னு திட்டியோ நான் எதுவுமே ஆனால் பேச கிடையாது. யாரோ ஒருத்தர் பேசுனதை நான் எடிட் பண்ணி கட் பண்ணி அப்லோட் பண்ணேன். அது ஒரு குத்தன்னு சொல்லி இதெல்லாம் மட்டும் ஏன் போடுற, நீ அவங்களுக்கு ஃபேவரா இவங்களுக்கு ஃபேவரா? நான் யாருக்கும் ஃபேவர் கிடையாது. ஆனால் நீ அப்படி ஃபேவராக இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் அவங்களுக்கு தான் ஃபேவராக நிற்பேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. ஏன்னா எனக்குள்ள ஒரு ஈகோ இருக்குது. நீ எதை பண்ணக்கூடாது எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறையோ அதை தான் செய்யணும், அதை பண்ணணும்னு தோணும். அதுதான் எனக்குள்ள இருக்கிற கெட்ட பழக்கமே. அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவேன். என் ஒரு சைக்கோ மாதிரி என் ஈகோ மட்டும் ஹர்ட் ஆச்சுன்னா அதை சாதிக்கணும், அதை முடிக்கணும்னு எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணால் போகக்கூடிய ஆள் நான். ஸோ நீ யாரை பற்றி பேசக்கூடாது, யாரை பற்றி வீடியோ போடக்கூடாது, யாருக்கு மட்டும் நீ பப்ளிசிட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நீ சொல்கிறையோ அவங்கள பற்றி மட்டும்தான் வீடியோ போடுவேன், அவங்கள பற்றி மட்டும்தான் பேசுவேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, எனக்கு பயம் இல்லை. இதுதான் என் ஃபேஸு, இதுதான் நான், தெளிவாக பார்த்துக்க, இதுதான் நான், பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்க. ஓகேவா? சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்சே கொடுக்குறேன். இதுக்கப்புறம் போட்ட வீடியோவை விட இன்னும் வரப்போகிற வீடியோ தான் அதிகமாக இருக்கும். என்ன யூடியூப்ல லிமிட் கொடுத்துட்டான், ஒரு நாளைக்கு இத்தனை வீடியோ தான் அப்லோட் பண்ண முடியும் அப்படின்னு. அந்த லிமிட்டு மட்டும் இல்லைன்னு வச்சுக்குவேன், நீ பாரு, ஒரு நாளைக்கு 100 வீடியோனா 50 வீடியோ நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என் மூஞ்சி தான் நீ பார்க்கணும், நான் சொல்கிறத மட்டும் தான் நீ கேட்கணும். பாப்போமா?